ஏங்க, நானே 3 நிமிஷம் தான் பேசுறேன். எனக்கு எதுக்கு நீங்க இத்தனை நிமிஷம் பேசணும் அத்தனை நிமிஷம் பேசணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம கண்டிஷன் போடுறீங்க? இப்படிதாங்க இன்னைக்கு விஜய் அவர்கள் நாகையில வந்து பேசும்போது திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு விஜய் அவர்கள் இரண்டாவது வாரமா பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாரு. இதுல அவர் என்ன பேச போறாரு அப்படின்ற ஆர்வம் எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமா வந்துருந்துச்சு. இதுல ஃபர்ஸ்டா விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காருங்க. நான் மக்களை வந்து பார்க்க வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி எனக்கு எக்கச்சக்கமான கண்டிஷன் வந்து போடுறாங்க. எந்த அளவுக்கு கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னா, நான் பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துட்டு பேசணும், கையை தூக்குனா எந்த அளவுக்கு தூக்கணும், நான் வரும்போது ஸ்பீக்கர் வேற கட் பண்றது அப்படின்னு சொல்லி இது மாதிரி பல வேலைகளை வந்து பண்றாங்க. இல்லை, நான் தெரியாம தான் கேட்கிறேன். நான் சாதாரண தமிழக மண்ணின் மைந்தனா போய் என்னோட சொந்தங்களை வந்து சந்திக்கும் போது இவங்களால என்ன பண்ண முடியும்? நான் தமிழக மக்களை தொடர்ந்து நெருங்க தான் வந்து போறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம திமுகவை அவர் எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்ப எனக்கு இப்படி 78 கண்டிஷன் வந்து போடுறீங்களே, இதே மாதிரி ஒத்த கண்டிஷனை நீங்க பாஜக தலைவர்களுக்கு போட முடியுமா? உள்துறை அமைச்சருக்கோ பிரதமர் மோடிக்கோ இந்த ஒரு கண்டிஷனை நீங்க வந்து போட முடியுமா? பிரதமர் வந்து தமிழகத்துக்கு வரும்போது ஏதாவது கண்டிஷனை நீங்க போட்டுற முடியும்? ஏன்னா அந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்டா உங்களோட பேஸ்மெண்ட் சும்மா அதிரும்ல, அதனால நீங்க அந்த மாதிரிலாம் கண்டிஷன் போட மாட்டீங்க அப்படின்னு இந்த மாதிரி திமுகவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இதெல்லாம் விட அவரே அவர் கம்மியா பேசுறேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டாருங்க. நான் 10 நிமிஷம் தான் பேசணும், 15 நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லிட்டு நீங்க ஏன் சொல்றீங்க? நானே ஒரு 3 நிமிஷம் தான் பேசுறேன், அதுக்கு எதுக்கு எனக்கு கண்டிஷன்லாம் போடுறீங்க அப்படின்னு இந்த மாதிரி விஜய் அவர்கள் நகைச்சுவையா பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கும் வழக்கம் போல தமிழக முதல்வரை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இவர் வட்ட வட்ட தமிழக முதல்வரை கரெக்டா விமர்சனம் பண்ணிடுறாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லியிருந்தாரு. போன பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருந்தாரு? அவருக்கு அங்கிள்னு சொன்னாதான் கோவம் வருது, my dear Stalin sir அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த தடவை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக முதல்வரை ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. குடும்பத்தை வச்சே காசு சம்பாரிச்சவர் தான் தமிழக முதல்வர். அவருக்கே அவ்வளோ இது இருக்கும்போது நான் வந்து தனியாளா நின்று கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சவன், எனக்கு எவ்வளோ தூரம் தில்லு இருக்காது, அதனால அவரை விட எனக்கு தில்லு அதிகமா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் என்ன விமர்சனம் பண்ணிருக்காரு அப்படின்னா, தமிழக முதல்வரை பார்த்து நீங்க வெளிநாட்டு முதலீடு பண்ண போனீங்களா இல்ல வெளிநாட்டுல முதலீடு பண்ண போனீங்களா, இதுக்கு முத பதில் சொல்லுங்க அப்படின்னு இது மாதிரி சர மாதிரி கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. இப்ப இந்த தடவை விஜய் அவர்களுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் கூடல அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு திருச்சியில கூடின கூட்டத்தை நம்ம வந்து நாகையில எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க. நாகையில எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து கூடியிருக்கு.
ஆனா விஜய் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் என்ன மாதிரி பிரச்சாரத்தை முன்வைக்கிறாரு அப்படின்றத பொறுத்து தான் அவரை வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஏன்னா போன தடவை வந்து நிறைய டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு இந்த தடவை அவரோட ஸ்பீச் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இனி ஒவ்வொரு தடவையும் அவர் என்ன மாதிரி ஸ்பீச் கொடுக்குறாரு, என்ன மாதிரி கொள்கையை முன்வைக்கிறாரு அப்படின்றத பொறுத்து தான் அவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்ல முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வார வாரம் மனுஷன் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறாரு அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்களோட ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.